தமிழகத்தில் உள்ள ஐம்பது சதவிகித பொறியியல் கல்லூரிகளில் முழு நேர பேராசிரியர்கள் நியமனத்தில் மோசடி நடைபெற்றுள்ளதாக அறப்போர் இயக்கத்தினர் குற்றம் சாட்டினர். சென்னை சேப்பாக்கத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அறப்போர் இயக்கத்தினர் முன்னூற்று ஐம்பத்தி மூன்று பேராசிரியர்கள் ஒரே நேரத்தில் பல கல்லூரிகளில் பணியாற்றுவது ஆதாரத்துடன் அம்பலமானதாக தெரிவித்தனர். தமிழக மாணவர்களின் உயர்கல்வி தரத்தினை பாதிக்கும் வகையில் அண்ணா பல்கலைக்கழகம் மற்றும் தனியார் பொறியியல் கல்லூரிகள் மோசடியில் ஈடுபட்டுள்ளதாக குற்றம் சாட்டினர். மேலும் மோசடியில் ஈடுபட்ட பேராசிரியர்கள், அதிகாரிகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்தனர்.
ஒரு கல்லூரியில பணிபுரியக்கூடியவர் ஏஐசிடி விதியும் அண்ணா யூனிவர்சிட்டியுடைய விதியும் பேராசிரியர்கள், உதவி பேராசிரியர்கள், இணை பேராசிரியர்கள் மற்றும் முனைவர்கள் இவங்க எல்லாம் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில் இருந்தாதான் அந்த இன்ஜினியரிங் கல்லூரிக்கு அனுமதி கிடைக்கும். தங்கள் கல்லூரியில பணியே புரியாத அந்த பேராசிரியர்களை கணக்காக காமிச்சு இங்க நிறைய கல்லூரிகள் அட்மிஷன் வாங்கியிருக்காங்க, அந்த அப்ளிகேஷன்ல அப்ரூவ் பண்ணியிருக்காங்க.